அந்த ஆஸ்ட்ரோ பக்தி டாக் நேர்களுக்கு கிருஷ்ணன் ராஜகோபாலன் புது புத்தாண்டு வாழ்த்துக்களை உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன் இந்த புத்தாண்டு விஸ்வாசு வருடம் அப்படி சொல்லக்கூடிய விஸ்வா வருடம் சொல்லக்கூடியது ரொம்ப அருமையான ஒரு காலகட்டம் தான் அந்த சனீஸ்வரர் கும்பத்தில் இருக்கும்போது ராகு கேது பேர்ந்துடுவார் ராகு கேது பேர்ந்து கும்பத்தில் ராகு இருப்பார் சிம்மத்தில் கேது இருப்பார் இந்த சனீஸ்வரர் உடனடியாக உடனடியாக மாறினா பரவாயில்லையே விஸ்வாச வருஷம் மாசி மாதம் போது தான் மாறுற மீனத்துக்கு போகிறார் அது வரைக்கும் சனியும் ராகவும் சேர்ந்து ஒரு விதமான ஒரு யோகத்தை கொடுப்பாங்க இத்தனையும் குருவனுடைய பாறை இருக்கிறதுனால மீனத்துக்கு போய் குரு பேர்ந்து போயிடுறார் குருவுனுடைய பாறை இருக்கிறதுனால பெரிய அனுகூலம் என்னென்னா தோஷங்கள் கிளியர் ஆகிட்டே இருக்குது அதனால் நம்ம சௌரியம் ஆனாலும் சர்ப வளையை கொண்டு கொண்டு சர்ப வளையில எல்லா கடறனால் முடக்கி வச்சிருப்பார் அந்த சனீஸ்வரர் பின்னாடி இது குரு என்னென்னா ரெண்டு மாதம் மூணு மாதம் கூட இருக்க மாட்டேன் மிதினத்துக்கு போய்ட்டு உடனே அதிசாரத்தில் கிளம்பி நேர வந்துடுவார் ஏன்னா பாம்பு தொல்லை தாங்கலை இந்த சிம்மத்தில் அளவுக்கு அந்த கேது மேலே பார்த்து குருவை போட்டு இம்சப்படுத்துவார் அங்கேருந்து குரு சிம்மத்தை கும்பத்தை பார்த்து தோஷத்தை போட்டினாலும் அவருக்கு பாதிப்பு ஏற்படுறது இதெல்லாம் வந்து அப்புறம் புதனும் சுக்கரும் போய் பாம்பை கடிக்கிறதுன்னு ரொம்ப கஷ்டம் கண்ட்ரோல் பண்ணுறது அது விட வெளிக்கு என்னென்னா ஆவணி மாதத்தில் சூரியன் ஒரு மாதமாக உட்கார்ந்துட்டு இருப்பார் சிம்மத்தில் கேதுமே நிரந்தரமாக உட்காந்துருப்பான் ஒன்றரை வருஷம் தான் அவங்க நகருவாங்க ஒரு மாதம் உட்காந்து கேதுவோட ஒரு குரு சூரியன் உட்கார்ந்த என்ன ஆகுது உடனடியாக புதன் போய் மின இந்த புரன் கடகத்துக்கு போய் உடனடியாக போய் அந்த கேதுவை கண்ட்ரோல் பண்ணுவார் சூரியனை காப்பாற்றி காட்ட சேர்ப்பார் இதெல்லாம் நடக்கும் புது அரிசாரத்தில் போன பிறகு அவர் ஆறு மாதம் காலத்து திருப்பி மறுபடியும் வக்கரம் மேலே வருவார் அப்படியே மிதிர்த்து வருவார் இதெல்லாம் வந்து ஒரு ட்ராமா நடந்தால் கூட அந்த இடைப்பட்ட காலத்தில் யார் கஷ்டப்படுறது நிறைய கொடுக்குறார் அது குரு வாரி வழங்குகிறார் அந்த முக்கியமாக சுக்கரனும் புதனும் மாற்றி மாற்றி போய் தொடர்ந்து நம்மளை அரவணைச்சி காப்பாற்றுறாங்க இவ்வளோ நவகிரங்கள் நம்ம ஒத்துழைச்சி பண்ணியும் நமக்கு வந்து தோஷங்கள் நிறைய இருக்கிறதுனால குருவும் தோஷத்தை போக்கின்றே இருக்கார் அதனால் இந்த எந்த வித பிரச்சனையும் இல்லை நம்ம ஒரு காலத்தில் வளர்ந்து தானே ஆனோம் இப்படியே குண்டு சட்டில் குதிரை ஓட்ட முடியாது இல்லையா அந்த பக்கத்தில் இருக்கிற நாடுகள்லாம் பார்க்காதீங்க நமக்கு வந்து வளர்ச்சி தான் முக்கியம் இங்கே ஏதோ கொடுக்குற ஏதோ அமௌண்ட் ஏதோ சம்பளம் தீபம் ஏதோ வியாபாரம் அதிலே போதும் திருப்தியாக வாழ முடியாத அளவுக்கு நமக்கு வழி பண்ணுறார் காசுதே காசே பிரதானமாக வெளியில் வெளியில் போனீங்கன்னா அவ்வளோ காசும் பாழாயிடும் சுகத்தை லைஃப்பில் அனுபவிக்க முடியாது அதனால் பகவான் என்ன செய்கிறான்னு நமக்கு தெரியாது ஆனாலும் இருந்தாலும் நம்மளுடைய பாரம்பரியத்தை விடாமல் ஃபாலோ பண்ணுங்க நல்லா இருப்பீங்க எந்த வித குறையும் இல்லை எல்லாம் அந்த நேரத்தில் அது கரெக்டாக நடக்கும் அது ஆச்சரியமான விஷயம் ஏன்னா குரு நல்லா இருக்காது அவ்வளோ சூலமாக குரு பார்க்குற போகுது ஆகலை அதனால் எல்லாத்துலையும் நிறைய நன்மைகள் நிறைய இருக்குது கெடுபலன்கள் ஒன்றும் கிடையாது நம்ம அறியாமையில் கோட்டை விட்டுறோம் நிம்மதியற்ற போக்கு இருக்கிறதுனால நம்ம குழப்பவாதிகள் இருக்கிறதுனால நமக்கு இந்த வி ஆர் லூசிங் அவர் சான்ஸ் எல்லாத்தையும் நம்ம கோட்டை விட்டுறோம் டைம் எலுமே நமக்கு தெரியாது அதனால் மனசில் சலனங்கள் நிறைய வரும் நிம்மதியற்ற போக்கு இருக்கும் இதெல்லாம் இருந்தாலும் அதுக்கு மீறி குடும்பத்தை சந்தோஷம் உறவுகள் நல்ல ப பலம் கொடுக்கும் பிஸ்னஸ் நிறைய இம்ப்ரூவ் ஆகும் தனம் நிறைய பெருகும் என்ன வெளிநாட்டு சம்பாதிக்கிற அளவுக்கு நம்ம சம்பாதிக்க முடியாது அவ்வளோதான் நமக்கு இங்கே குடும்பத்தோடு வாழக்கூடிய ஒரு பெரிய பாகியம் கிடைக்கிறது அதனால் இந்த வருஷம் ஃபுல்லாகவே விஸ்வாசத்தை இந்த மாசி மாதத்தில் சனீஸ்வரன் பெயர்ந்த பிறகு இன்னும் நன்னாக இருக்கும் அது வரைக்கும் கொஞ்சம் எத்தனை இருந்தாலும் சனி செவ்வாயும் முக்கியமான கர்த்தா இந்த சனின் செவ்வாயும் பாம்பலும் கேது கூட செவ்வாய் மாட்டின்ட்டுருவார் சனி சதம் பர்மனண்ட்டாக அவங்க உட்கார்ந்துருக்கான் ஸோ ராகுக்கு இது அடுத்த பயிற்சியும் ஒரு வருஷத்தில் பயிற்சி வரும் வரைக்கும் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும் இதனால் நம்ம பொறுத்த வரைக்கும் எந்த விஷயத்துலையுமே தெளிவாக முடிவு எடுக்கணும் குழப்பம் நிறைய இருக்கும் அதே வந்து நமக்கு எத்தனை பொறுப்புகள் வரும்னு நீங்கள் நான் பார்க்க போகிறீங்க என்ன உறவுகள் மேலே அவ்வளோ வந்து நமக்கு எங்கேயிருந்து நிறைய வரும் யாரும் நம்ம விட்டு கொடுக்க நல்லா நல்லா நல்லாயிருக்கும் சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் நம்ம வந்து பெருசுபடுத்த மாட்டோம் நம்மளே செஞ்சு கொடுப்போம் அத்தனை விஷயங்கள் நமக்கு டீம் ஒர்க்காக இருக்கும் விறுவிறுப்பாக போகும் ஆக்ஷன் ரீப்ளே இருக்காது அது மாதிரி இந்த வருஷத்தில் ஃபுல்லாகவே சந்தோஷமான ஆனந்தமான ஒரு அமைதியான தெளிவாக இருப்போம் வெளிவட்டாரத்தில் குழப்பங்கள் நிறைய இருந்தாலும் நமக்கு சாதகமான முறையில் நம்ம பு செயல்படுத்தி நமக்கு வேண்டியதெல்லாம் பண்ணி கொடுத்துட்றார் பகவான் அதுபோது இந்த அளவுக்கு நம்ம இனிமேல் ஒவ்வொரு ராசியாக பார்ப்போம் அன்பார்ந்த மேஷராசி நேர்களே புத்தாண்டு வாழ்த்துக்களை உங்களுக்கு அறிவித்துக் கொள்வதும் மேஷத்தில் சூரியனார் இருப்பார் கும்பத்தில் சனீஸ்வரர் லாபத்தானத்தில் சனீஸ்வரர் ராகு இருப்பாங்க இந்த வருஷம் ராகு ப சித்திரை இருபத்தி பதிமூணாந்தேதி இருபத்தாறாம் தேதி ஏப்ரல் இந்த குரு இந்த சனீஸ்வரர் இந்த சம்மந்தப்பட்ட ராகு கேதுக்கள் ஆகும் ராகு மீனத்திற்கு நேரக்கு இறங்கி கும்பத்தில் வந்து உட்காந்து சனீஸ்வரோட உட்காந்துடுறார் கேது சிம்மத்தில் இருப்பார் பூர்வ புண்ணியத்தில் கேது இருக்கார் அதை விட என்னென்னா அந்த புத்தாண்டு சிவத்தில் சந்தரன் வந்து சுவாதி நிற்ப தோலாத்தலை சுவாதி பாம்பு ராகு நட்சத்திரம் பாருங்கள் சர்பங்கள் எப்படி இருக்கும் பாருங்கள் அதனால் நம்ம சுற்றி நாட்டை சுற்றி மோசமாக தான் இருக்கும் நம் நாட்டுக்குள்ளேயே நிறைய பேர் பிரச்சனைகள்லாம் உண்டாக்குவாங்க எப்படி இருந்தாலும் நமக்கு வேண்டியது பகவான் நிறைய கொடுக்குறார் நம்மளுடைய நிம்மதி கெடுக்கிறது நிறைய நடக்கும் அதை பற்றி நம்ம பொருட்படுத்தாமல் உங்கள் வாழ்க்கை நம்ம வாழ்க்கையில் தரமுள்ள வாழ்க்கையாக போகிறதா சந்தோஷமான வாழ்க்கை போய் நீங்கள் தான் ஒன்று ஒன்று பார்த்து இதில் இந்த விஷயத்தில் இருக்கும்போது குருவனுடைய பயிற்சி அடுத்தது பின்னாடி அதே மாதத்தில் குருவும் பரிந்துடுறார் குருவனுடைய பயிற்சி வந்து பதினொன்றாந்தேதி மே மே மாதம் கழுவுறார் தமிழ் மாதத்தில் இத்திரி இருபத்தெட்டாம் தேதி அப்படி இருக்கும்போது இந்த குருவனுடைய பயிற்சி அவர் தான் மிதினத்து போயிடுறார் அந்த பை அந்த குருவனுடையது பிரகாரம் பார்க்கும்போது மா சித்திர கடைசியில் தான் போகிறார் அது வரைக்கும் விஷபத்தில் இருந்த வந்து மீனத்திற்கு சுக்கரனும் விஷபத்திற்கு குருவும் ராசிபுரங்களில் பண்ணிப்பாங்க ரொம்ப அருமையாக இருக்கும் ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு வேண்டியதெல்லாம் நிறைய கிடைக்கிறது அப்புறம் மிதுனத்துக்கு போயிடுறார் மிதுனத்துக்கு போய்ட்டு அங்கேருந்து நேர இருக்க சனியும் ராகுவையும் பார்க்குறார் தோஷத்துக்கு போகிறார் கேது சிம்மத்திலிருந்து மிதன குருவை பார்த்து தோஷம் வைக்கிறது எப்படியாக இருந்தாலும் நீங்கள் என்ன அடித்தான்ன நான் ஒன்று அடித்தான்ன பிரச்சனை தான் அந்த மாதிரி துஷ்டர்கள் தான் சர்பங்கள் கொடுத்து உறவு கொடுத்துருந்தால் கூட எந்த நேரத்தில் வேணும் பிரச்சனை உண்டாக்குவோம் ஸோ இதை எதுக்கு சொல்கிறேன்னா அதில் தான் வாழ்ந்தானோம் அந்த வாழ்ந்திருக்கும்போது எப்போதுமே சுரர்களுடைய கை தான் இருக்கும் அசுரர்கள் கை அதிகமாக தான் இருக்கும் அந்த மாதிரி அமைப்பில் இருக்குது இந்த மத்த வருஷம் ஃபுல்லாக அப்படி தான் இருக்குது ஆனால் நல்ல விருத்திகள் வரும் நிறைய விருத்தி இருக்கும் ஒரு பிரச்சனை இல்லை உங்களுடைய பூர்வ புண்ணாதிபதியே சூரியன் தான் விஷயத்துக்கு ஜென்மத்தில் உட்காந்துருக்கார் அவர் சந்திரனை பார்க்குறாரு நான்காவது அதிகாரி சொல்லக்கூடிய சந்திரன் சப்துண்டு பார்த்துட்டு இருக்காரு அதில் பலமற்றது பலம் உள்ளதுன்றது கிடையாது சூரியனுக்கு பலம் எப்போதும் உண்டு தன்னை அடக்கிப்பான் சந்திரனுக்கு எப்போதும் பலம் உண்டு தன்னை சுருக்கிப்பார் அவ்வளோதான் இவ தான் இவள் தான் எல்லாம் நம்ம கிடச்சாங்க சந்தோஷமான வாழ்க்கை ஆனந்தமான வாழ்க்கையை சந்திரன் கொடுப்பான் தாய் ஸ்தானத்தில் இருந்தாலும் அந்த சூரியன் பஞ்ச பிராணங்களை நம்ம கொடுக்கறதுனால உயிரோடு வாழ முடியும் உலகத்தில் இருக்கிற விஷயங்கள் மூலம் அறிவு நல்லா உற்பணும் வேலை செய்யணும் நல்லா ஞாபக சக்தி அறிவு விருத்தியாக இருக்கும் தெளிவாக இருக்கும் சூட்ச புத்தி நிறைய இருக்கும் அதனால் இதெல்லாம் இருந்தால் தான் உலகத்தில் வாழ முடியும் அதுவே ஞானம் பேர் அதனால் அது முதல்லையே கொடுக்குறாரு பாருங்க துவக்க வராத்திலே சுக்கர ரிஷபத்துக்கு போயிடுவார் சுக்கரரும் செவ்வாயும் ஆட்டோமேட்டிக்காக அவங்களை பொறுத்த வரைக்கும் அவங்களை பொறுத்த வரைக்கும் சுக்கரன் செவ்வாயும் ஒரு ஒரு விஷயத்தை பார்க்கும்போது சுக்கரன் குரு ராசி பருத்தம் பண்ணிக்கிறாங்க பெரிய விஷயம் நமக்கு கிடைக்கிறது அப்புறம் சுக்கரன் மேஷத்துக்கு போவார் அப்படி அது மூவ்மெண்ட்ருந்தே இருக்கும் மெயின் கிரகம் நமக்கு என்னென்னா குரு சனி சர்ப்பங்கள் இம்சப்படுத்தாது இருக்கான் பார்த்து அமைப்பில் இருக்கான் பார்த்துக்கணும் அவ்வளோதான் இது இப்படி இருந்தாலும் செவ்வாயினுடைய பார்க்கும்போது செவ்வாயும் அட் ஒரு விஷயத்தில் பார்க்கும்போது அந்த செவ்வாய் கடகத்தில் இருப்பார் நீச்சமாக தான் இருப்பார் ஆனால் நீச்சமங்க வந்துடும் கடக்கத்தில் இருக்கிறதுனால அங்கேருந்து எட்டாம் பாறையாக அந்த கும்ப ராகு சனியை பார்க்கறதுனால பலம் வந்துடுது இதுக்கு சொல்கிறேன்னா நான் தொடர்பு போகிறது அப்புறம் செ செவ்வாய் இறங்கி போய் சி சிம்மத்தில் ஓட கூட்டிட்டார்னா சனியும் செவ்வாயும் நமக்கு இல்லை யாருக்கோ அப்படின்னு இருக்கும்போது அந்த குருனுடைய ஆற்றல்னால் பார்வையினால நமக்கு ஒரு பெரிய தோஷம் வழங்கி நமக்கும் நமக்கு நமக்கும் சாதுவாக இருக்கிற மனிதர்களுக்கும் சாதுவாக இருக்கிற தேவர்களுக்கும் நமக்கு வேண்டியதெல்லாம் கிடைக்கக்கூடிய பாகியம் கிடைக்கிறது ஏதோ வேலைக்கு போய் சம்பாதிச்சா எதோ வியாபாரம் பண்ணுறது அப்படி இல்லை வியாபாரம் விருத்தியாகணும் ஜனங்கள் மக்கள் எல்லாம் நிறைய வாங்கணும் அனுபவிக்கணும் நம்மளும் போகபாகியங்கள் அனுபவிக்கணும் சந்தோஷமானவர் இருக்கணும் சிக்கலை வரக்கூடாது பிரச்சனைகளை வரக்கூடாது இம்சி தொல்லை இருக்கக்கூடாது இதெல்லாம் இருக்கில்ல நோய் நொடிலாம் வரக்கூடாது நோய் நொடிகள்லாம் ஒன்றும் பாதிப்பெல்லாம் ஒன்றும் பெருசாக இருக்காது ஏன்னா அன்றாட வாழ்க்கையில் சுழற்சியில் எதுவுமே நிரந்தரமாக இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்குதுன்னு ஒரு மனசில் ஒரு எண்ணத்தை கொடுத்துரும் எல்லாம் நிறைய வரும் ஆனால் வருமானம் எப்படி திடீர்னு அவ்வளோ அதிகமாகும் கை நிறைய சம்பாதிக்கிறது வரும்போது வருமானம் அதிகமாகணும்னா அந்த கம்ப்யூட்டர் கணினி ஒரு காலத்தில் கம் அந்த கம்பெனிகள்லாம் போட்டா போட்டி போட்டு கொடுத்ததுனால பெரிய நமக்கு நிறைய பணம் வந்தது அது நியாயமானது இப்போது அதே மாதிரி வரப்படக்கூடிய ஒரு பாக்கியம் வந்திருக்கு அதனால் வருமானங்கள் நிறைய பெருகும் எல்லா பொருள்களும் தேவை அதிகமாக இருக்குது அதனால் அதுவும் எல்லா விஷயம் நிறைய பெருகும் வியாபாரம் நம்ம நாட்டை காட்டில் வெளிநாட்டில் நிறைய வியாபாரம் நடக்கும் நம்ம இங்கேருந்து தான் எல்லாம் போயானோம் அதனால் எதுவுமே நமக்கு ஓய்வு வளர்ச்சி இல்லாமல் செஞ்சுன்னு இருப்போம் அதனுடைய இது பிரகாரம் பார்க்கும்போது அதாவது தடைகள் பகைகள் முடிவுகள் அப்படின்றது சொன்னீங்க இல்லையா எதுவும் பிரச்சனைக்கு உள்ளாகாத நேரம்படி இந்த அமைப்பில் இருக்கும்போது அந்த மிதன மிதனுக்கு சம்மந்தப்பட்டவர் போகும்போது அவர் பார் குருவுடைய பார்வை அந்த துலாத்துக்கு விழும் மிதனத்துலேருந்து துலாத்து சந்திரனை பார்க்குறார் ஒரு யோகம் முதல்லையே மேஷத்துக்கு எவ்வளோ யோகம் பாருங்கள் உங்களுக்கு குருவுடைய பார்வை சிவாசக்கரன் மேலே சந்திரன் மேலே உயர்றது ஒரு யோகம் அதே மாதிரி அந்த பாக்கியத்துக்கு விடக்கூடிய சம்மந்தப்பட்ட லாபஸ்தானத்தில் விழுறது அது பெரிய யோகம் இல்லையா இப்போ விருத்தி தானாக வரும் எப்படி ஏதுன்றது அவங்க சம்மந்தப்பட்ட வாழ்க்கையில் நிறைய சான்சஸ்ஸு ரேண்டம் சான்சஸ் ஆப்பர்ச்சுனிட்டி நிறைய கொடுப்பார் சான்ஸ் கொடுப்பார் தடைகள்லாம் இல்லாத விட அவங்களோட அதி புத்திசாலத்த கொடுப்பார் சாமர்த்தியம் முறித்து எல்லாத்தையும் நீங்கள் அழகாக எந்த விதமான டென்ஷன் சொல்லுவாங்கள்ல அது இது இல்லாமல் எச்சல் வேகம் உதவி உளைச்சல் உளைச்சல் தான் டென்ஷன் அந்த உளைச்சல் இல்லாமல் அழகான காரியங்கள் சாய்ச்சிடுவீங்க குழந்தைகள் நல்லா திருப்பி இருக்குமா அது நல்லா திருத்தி ஆகும் பெரியவங்க இருக்காங்கன்னா ஆயுசு தாசி ஆகிடும் பெரியவங்களுக்கு ஆயுசு நீட்டிக்கப்படும் நோய் நொடிகள் எத்தனை இருந்தாலுமே அது எதிர்ப்பு சக்தி உடம்பு நிறைய வந்துடுறதுனால அவங்களால் மீண்டும் எழுச்சி பெற்று நல்ல செயல்படக்கூடிய சக்தி கொடுத்துருக்காங்க பகவான் இந்த வருஷத்தை அதுதான் பெரிய பாக்கியம் அதனால் சந்தோஷமான உறவுகள் கை கொடுக்கும் ஆனந்தமான ஒரு வாழ்க்கை கிடைக்கும் பெருமிதமான ஒரு அமைப்பு கிடைக்கும் ஒரு இடத்துல எல்லாம் இடத்துல பம்பரமாக சுற்றுவீங்க ஏன்னா நல்லது போல்றதுக்கெல்லாம் போகணும் குடும்பத்தில் இருக்க விஷயங்கள் எல்லாம் உறவுகள் மலி நல்ல உறவுகள் நன்னாக நெருங்கி இருக்கும் அதனால் எல்லாருக்கும் ஒரு அமைப்பு சந்தோஷமான திருமணம் கல்யாணம் காதல் காட்சி அந்த இல்லாமல் இருக்குது இல்லையா எல்லா விதமான அமைப்பில் இருக்கக்கூடிய எல்லா விஷயத்துலேயுமே நல்ல அது தெய்வீகம் தெய்வீகம் சொல்லக்கூடியது பிரார்த்தனைக்கு குலதெய்வ பிரார்த்தனை அது இது நல்ல சிறப்பாக நடக்கும் அப்புறம் என்னது அந்த டாக்டர் மருந்து மாயா அது அது நம்ம சுற்றிவிர இருந்தாலும் நமக்கு ஒன்றும் பாதிப்பாகாது ஒரு அச்சுறுத்தல் பயமுறுத்தல் இருந்தாலுமே அது நமக்கு பழக்கமாக எடுத்து அதனால் பிரிவுபடுத்த வேண்டிய தேவையில்லை வெளிவட்டாரத்தில் பொறுத்த வரைக்கும் இப்பச்சனைகள் நிறைய எழும்பி எம்பி எழும் கடல் அலையை போல் எழும்பி தான் வரும் ஆனாலும் இந்த சர்பத்தினுடைய அமைப்பு அப்படி இருக்குது அதனாலும் எந்தவித பாதிப்புகளும் இல்லாமல் சிறப்பாக நடக்கும் அதில் முக்கியமாக பார்க்கும்போது அஸ்வதி பரணி கிருத்திகை மூணு நட்சத்திரம் இருக்கு இல்லையா பிறக்கும் போது அஸ்வதியில்தான் நிற்கிறார் சூரியன் நிற்கிறது அஸ்வதி சந்திரன் நிற்கிறது சுவாதி கேது ராகு பாருங்கள் இப்படி இருக்குது பாருங்கள் சரி ச சந்திரனால் வேறு நட்சத்திரம் நிற்கலாமா இல்லையா அது பாரு அந்த நேரத்தில் அதனால் சர்பங்கள் த செயல்படக்கூடிய காலமாக இருக்குது இப்போது அதனால் வரும்போது நமக்கு வேண்டியது அந்த நமக்கு சாதகமாக பண்ணி கொடுக்குறதுக்கு சுக்கராச்சி அதிகாரம் புதனும் தான் அதிகமாக செய்கிறாரு புதன் அடிக்கடி போய் கிடுகிடுன்னு போய் சர்பத்தில் அடக்கி கண்ட்ரோல் பண்ணி நம்மளுக்கு வேண்டியதை கிடைக்கும்படி பண்ணி விடுறாரு இல்லைன்னா சுவாமியின் வாயில உள்ள பூந்து தவளை மாரி தான் ஸோ நமக்கு இவ்வளோ ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாம் கொடுத்து நமக்கு செய்யக்கூடிய அமைப்பில் இருக்கும்போது நம்ம புலதெய்வத்தை விடக்கூடாது பாரம்பரியம் தெய்வங்களை விடக்கூடாது நம்ம செஞ்ச முடி செய்ய வேண்டிய காரியங்களை செய்யணும் எதையும் நம்ம நீட்டிக்க கூடாது அதாவது நேரத்தில் முடிச்சிடணும் அதே சமயத்தில் வெளிவட்டார பழக்கத்தில் நமக்கு தான் மேயணும் மூக்க நுழைச்சி ஓவராகப்பட்டிங்கன்னா பிரச்சனைகள் தான் வரும் அது சமாளிக்கலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை இருந்தாலும் மனவேதனை உளைச்சல் தான் இருந்துன்னே இருக்கும் இந்த புரட்டாசி மாதத்துக்கு பிறகு தான் அவங்களுக்கு கண்ணிக்கு செவ்வாய் போன பிறகு தான் சர்ப வளைவு உடையிறது அது வரைக்கும் உடையலை அப்படின்னா அர்த்தம் நாலு அப்படியே செக்யூரிட்டியாக நிற்கிறாங்க ஸோ இதை தாண்டி நம்ம வாழ்ந்த ஆனோம் அதுக்கு உண்டானது பரிகாரம் இதை பண்ணலாம் தண்ணிலாம் பண்ணிக்கலாம் நீங்கள் இருந்தாலும் மருந்து எப்போ சாப்பிடுவீங்க வியாதி வந்தது தானே இங்கே வியாதி வரல வெறும் அச்சுறுத்தல் தான் அதெல்லாம் அதுக்கு வந்து பயப்பட தேவையில்லை பகவான் கிருஷ்ணனை பிரச்சனை பண்ணால் போதும் நல்ல ஒரு பிரச்சனையும் இருக்காது ஏன்னா அவர் தான் உலகத்தில் நாயகர் வேறு யாரும் இல்லை அதனால் நமக்கு தெரிஞ்சது அவர் தான் எந்த விதமான ஒரு ஆபத் இருக்குது அவர் ஆபத் பானோன்னு பேர் இது பாருங்கள் அதனால் வித பிரச்சனைக்கும் வழி இல்லாமல் இருக்கும்போது அவர் நினைச்சிங்கன்னா போதும் வழி கொடுத்துருவார் ஏன் அப்படிலாம் சொல்கிறேன்னு கேட்டனா அத்தனை தேவரும் நமக்காக இங்கே இருந்தாலும் வழியெல்லாம் காட்ட மாட்டாங்க யாரும் நம்ம தான் நான் காட்டிக்கணும் அதனால் இவரை தான் வழி உட்கார்ந்து நம்ம வழி முடியும் வேறு வேற அதுக்காக தான் கிருஷ்ணரை சொல்கிறது வேறு ஒன்றும் இல்லை அவர் பூவில் போறதுனால சொல்கிறோம் அதனால் இந்த விஷயத்தில் பார்க்கும்போது ஏற்றம் நிறைய வரும் இத்தனை கிரகங்கள்லாம் ஒன்றா சேர்ந்து மறுபடியும் மறுபடியும் கூலி நிற்கிறதுங்க என்ன பிரச்சனும் சர்ப வளையில் வந்ததுக்கு அப்புறம் இந்த என்ன பிரச்சனோ அது தை மாதம் பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் ஒன்றா உட்கார்ந்துடும் நகரத்தில் சூரியன் சுக்கரன் செவ்வாய் புதன் எல்லாம் உட்காந்து சுடைய சர்பம் இருக்குது புதன் வந்து வக்கரமாகி அடி கடிஞ்சி கண்ட்ரோல் பண்ண உடனே சரியாக போயிடும் இப்படி ஒரு அமைப்பு சனீஸ்வரன் வக்கரமாகி பின்னாடி ரிலீஸ் ஆகிடுறார் அதுவும் பிரச்சனையில்லை இந்த குரு சனீஸ்வரன் வக்கரத்துலேருந்து முடிவு வரும்போது குரு வக்கரமாகறார் இப்படி அமைப்பில் இருந்தாலும் நம்ம அதெல்லாம் பார்க்க வேண்டாம் நமக்கு வேண்டியது கொடுக்குறாங்களா இல்லையா பார்க்கணும் எவ்வளோ கொடுக்குறான்றது போதில் கொடுக்குறார் அப்படின்னு சிருப்தியோட வாழுங்கள் சருப்தியாக இருக்கும் எல்லா விதத்துலையும் ஏற்றம் அனுகூலமாக இருக்கும் குழந்தைகள் படிப்புகள்லாம் ஒன்றும் பாழாகாது கொஞ்சம் என்டர்டைன்மெண்ட் அதிகமாக இருக்கும் நம்ம குழந்தைகளை எப்படி ட்ரெயின் பண்ணுமோ பண்ணுறது நல்லது அதே சமயத்தில் பொழுதுபோக்கு அம்சம் அதிகமாக இடம் பெறுறதுனால படிப்பில் கான்சன்ட்ரேஷன் குறையும் பொழுதுபோக்கு கம்சலான விளையாட்டு கூட பொழுதுபோக்கு தான் அதனால் நீங்கள் ஜீவனத்துக்காக ப படிக்கும்போது அது தகுந்த மாதிரி டெக்னிக்கல் நாலேஜ் கொடுத்து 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 பெயர் படுத்தி செயல்படுத்த வேண்டிய அமைப்பில் இருக்கிறதுனால நீங்கள் எஜுகேட் பண்ணக்கூடிய அளவு பண்ணணும் ஏனோ தானோன்னு இருந்தீங்கன்னா தான் அது நம்ம குழந்தைகள் இல்லை அதனால் இப்படி ஒரு கட்ட காலிய கா கஷ்ட காலமாக நம்ம இருக்கோம் இந்த மாதிரி காலத்தில் நம்ம இருக்கும்போது எல்லாத்துலையும் ஃப்ரீடம் உரிமை கொடுத்தானா உரிமை எது கொடுக்கணுமோ அது கொடுக்காம குழந்தைகளோடு எந்த நாட்டில் எப்படி இருக்கணுமோ அப்படி இருக்கணும் இருந்திங்கன்னா எல்லா விஷயத்தையும் அனுகூலமாக இருக்கும் அதே சமயத்தில் அந்த நேரம் போதே நமக்கு தெரியாது இன்னொரு விஷயம் திரும்பி பார்த்துக்கொள்ள பசங்க வேலைக்கு வந்துடுவாங்க திரும்பி பார்த்ததில் பொண்ணு கல்யாணம் பண்ணணும் இப்படி ஒரு நெருக்கடியான பிள்ளை நம்ம எப்போதுமே இருப்போம் அதனால் இந்த விஷயத்தில் பார்க்கும்போது அனுகூலமாக எல்லா நேரத்தில் இருக்கும் சுறுசுறுப்பாக சரியது இயங்கிட்டு இருக்கும் நமக்கு பொழுதுபோக்கு அம்சங்களை அனுபவிப்போம் தெய்வீக தெய்வீக சுற்றுலா போவோம் அனுபவிப்போம் எதுவும் இருக்காது ஆனால் மனசில் வந்தோம் எப்போதும் ஒரு சலனம் சஞ்சலமான ஒரு சூழல் இருந்துட்டே இருக்கும் அதெல்லாம் கடந்து நாம் எப்போதும் வாழ்க்கை சக்ஸஸ்ஃபுல்லாக மேலே மேலே கொண்டு வந்து குடும்பத்தில் இவ்வளோ வேகமாக நம்ம போனதே பார்த்ததே இல்லை அவ்வளோ வேகமாக செல்லும் காலம் அந்த அளவுக்கு நமக்கு வேண்டிய வசதி வாய்ப்புகள்லாம் பகவான் நிறைய பண்ணு கொடுறார் குறிப்பாக குரு நிறைய செய்கிறார் சனீஸ்வரன் எப்படி இருந்தாலும் இருக்கணும் செவ்வாய் செய்யணும் அடிக்கடி அவங்க அவஸ்த அவஸ்தைகள் இருக்கும் போது நமக்கு அவஸ்தைகளாக இருந்தவளோ தான் அது ஷார்ட் பீரியட் தான் இது பிரச்சனைகள் ஒன்றும் இல்லை நன்றாகவே இருக்கும் புதன் சுக்கரன் அளவுக்கு போய் பாம்புகளை கண்ட்ரோல் பண்ணுறார் அதனால் நமக்கு ஒரு பிரச்சனை இல்லாமல் காலத்தை நீட்டிக்காமல் நம்மளுடைய வாழ்க்கைக்கு வேண்டிய அத்தியாவசியங்களை நிச்சயமாக அனுபவிப்போம் காலம் தாழ்ந்து நமக்கு எதுவுமே நமக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் தான் நடக்காது அதுக்குள்ளே காலத்தில் நடந்துடும் இது பெரிய மாற்றம் இல்லையா அத்தனை மாற்றத்தோடு சேர்ந்து வாழ்ந்து நம்ம போகிறோம் அதுதான் இந்த வருஷத்தில் பெரிய சிறப்பான அம்சம் சொல்லி வாழ்த்தி அமைக்கிறது